விழுப்புரத்தில் மத்திய பாஜக அரசை கண்டித்து ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதை கண்டித்தும் தொழிலாளர் விரோத சட்டங்களை கண்டித்தும் இன்று அகில இந்திய வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து விழுப்புரம் ரயில் நிலையத்தில் ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட முயன்ற விவசாய தொழிலாளர் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு கூட்டமைப்பைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்திய போது போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்து வேனில் ஏற்றி அழைத்துச் சென்றனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
மோடி அரசாங்கத்தினுடைய, பாஜக அரசாங்கத்தினுடைய தொழிலாளர் விரோத கொள்கைகளை கண்டித்து தொழிலாளிகளுக்கு விரோதமாக கொண்டு வரப்பட்டிருக்கிற தொகுப்பு சட்டங்களை வாபஸ் பெற வேண்டும் என்று சொல்லி மத்திய தொழிற்சங்கங்கள் இன்றைக்கு நாடு தழுவிய அளவில் பொது வேலை நிறுத்தத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பொது வேலை நிறுத்தத்துக்கு ஆதரவாக விவசாயிகள், தொழிலாளிகள், வாலிபர்கள், மாதர்கள், நடுத்தர பகுதியினர் இன்றைய தினம் தமிழகத்தில் சாலை மறியல், ரயில் மறியல் போராட்டத்தில், மத்திய அரசு அலுவலகத்துக்கு முன்பான மறியல் போராட்டத்தில் பங்கேற்று பல்லாயிரக்கணக்கில் கைதாகி இருக்கிறார்கள். விழுப்புரத்தில் என் தலைமையில் இங்கே மறியல் போராட்டத்திற்கு வருகை தந்தோம். இங்கே வருகை தந்த போது ரயில் மறியல் போராட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது, உங்களை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்கிறோம் என்று எந்த குற்றமும் செய்யாத எங்கள் மீது காவல்துறையினர் விழுப்புரத்தில் அராஜகமான விவசாயிகளை இழுத்து தள்ளி ஒரு தாக்குதலை தொடுக்கிறார்கள். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். நாடு தழுவிய அளவில் மோடி அரசின் விவசாய விரோத, தொழிலாளர் விரோத கொள்கைகளை முறியடிக்கிற வரை தமிழகத்திலே ஜனநாயக சக்திகளோடு இணைந்து அகில இந்திய விவசாயிகள் சங்கம், அகில இந்திய